Vijay டிவியில் ஒளிபரப்பான saravanan meenatchi சீரியலில், அதாவது உண்மையான முதல் saravanan meenatchi சீரியலில் நடித்தவங்க தான் mirchi senthil மற்றும் sreeja. மக்கள்கிட்ட பிரபலமான இந்த சீரியலை இவங்க ரெண்டு பேரோட பேருக்காகவே பல பேர் விரும்பி பார்த்துருக்காங்க. இந்த சீரியலை நடிச்சிட்டு இருக்கும்போதே இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் மலர்ந்திருக்கு. அப்புறம் serial மட்டும் இல்லாமல் நிஜத்துலேயும் உண்மையான கணவன் மனைவி ஆனாங்க. இவங்களோட இந்த கல்யாணம் சிம்பிளாக தான் நடந்து முடிஞ்சுது. இன்னும் சொல்லப்போனால் இவங்களுக்கு marriage ஆயிடுச்சுங்கிற விஷயத்தையே ஒரு radio ஷோவில் தான் முதன் முதலாக சொன்னாங்க. இவங்களோட கல்யாணத்துக்கு அப்புறமா sreeja senthil கூட சேர்ந்து mapillaiங்கிற சீரியலில் மட்டும்தான் நடித்தாங்க. ஆனால் அப்புறம் மீடியாவை விட்டு விலகியே இருந்தாங்க. இந்நிலையில் இப்போ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழித்து ஒட்டுக்கா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் எல்லோருக்கும் 2019 புத்தாண்டுக்கான வாழ்த்தை சொல்லி அந்த வீடியோவில் பேசியிருக்காங்க. அந்த வீடியோவை பாருங்க.
ஹலோ, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you a happy 2019.
எல்லாருக்கும் இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கட்டும்.
Have a great year. Bye bye.
அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையே கிளிக் பண்ணுங்கள்.